பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் சமூக நீதி பேசிய முதல் தமிழர். இன்றும் தமிழ்நாட்டு அரசியலை தீர்மானிக்கும் மிகப்பெரிய சக்தி. அவர் குருபூஜை விழாவில் பசும்பொன்னிற்கு சென்று அஞ்சலி செலுத்தாத முதலமைச்சர்களே தமிழ்நாட்டில் இல்லை. காரணம், முக்குலத்தோர் எனப்படும் தேவர் சமூகத்தின் பெரும் வாக்கு வங்கி பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை மையப்படுத்தியே இன்று உள்ளது. அவரை கௌரவப்படுத்தாத எந்த அரசியல் கட்சியும் ஆட்சிக்கு வந்ததே இல்லை என்பது வரலாறு. இறந்து இவ்வளவு ஆண்டுகள் ஆகியும் தமிழ்நாட்டு அரசியலில் ஆளும் ஆன்மீக தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க Thevar. ஆன்மீகவாதியாகவும் ஜாதி பாகுபாட்டை எதிர்ப்பவராகவும் சுதந்திர போராட்ட தியாகியாகவும் விளங்கியவர். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் தலைமையில் ஆங்கிலேய அரசை எதிர்த்த இந்திய தேசிய இராணுவத்துக்கு தமிழகத்திலிருந்து பெரும் படையை திரட்டி அனுப்பிய பெருமை இவரையே சேரும். தலை சிறந்த பேச்சாளராகவும் ஆன்மீகவாதியாகவும் திகழ்ந்த இவரது பிறந்த நாளை தமிழ்நாடு அரசு விழாவாக தமிழக அரசு பசும்பொன்னில் வருடா வருடம் கொண்டாடி வருகிறது. வருடம் ஒரு முறை பசும்பொன்னில் மூன்று நாட்கள் கோலாகலமாக நடக்கும் தேவர் குருபூஜை விழாவில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு பால்குடம் எடுத்தல், அலகு குத்துதல், முளைப்பாரி செலுத்துதல், முடிக்காணிக்கை செலுத்துதல், பொங்கல் வைத்தல், தீச்சட்டி செலுத்துதல், அபிஷேகம் செய்தல் போன்று கடவுளுக்கு நிகராக தங்கள் சம்பிரதாயங்களை செய்து அவரை கடவுளாகவே வணங்கி வருகின்றனர். மேலும் பல்வேறு அரசியல் கட்சிகளின் தலைவர்களும் தமிழக அமைச்சர்களும் வருடந்தோறும் கலந்து கொண்டு வணங்கி வருகின்றனர். பசும்பொன் முத்துராமலிங்க Thevar அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் தமிழக தலைவராகவும் தேசிய துணைத் தலைவராகவும் இருந்தார். இந்த கட்சி நேதாஜி தேவருடன் இணைந்து தொடங்கிய கட்சியாகும். இவர் மூன்று முறை இந்த கட்சி சார்பாக இந்திய பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றியும் பெற்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு தேசிய பாதுகாப்பு சட்டத்தின்படி ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரான இவரை மதுரையில் காவல்துறை கைது செய்தது. இரு வாரங்களுக்கு பிறகு கொலை வழக்கில் முதல் குற்றவாளியாக இவர் சேர்க்கப்பட்டு பின்னர் இந்த கொலைக்கும் அவருக்கும் தொடர்பே இல்லை என்றும் வேண்டுமென்றே அவர் புகழை கெடுப்பதற்காக இந்த வழக்கு அவர் மீது தொடக்கப்பட்டது என்று நீதிமன்றம் அந்த வழக்கை தள்ளுபடி செய்து அவரை விடுதலை செய்தது.
ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அருகே உள்ள கமுதி அருகில் பசும்பொன் என்ற கிராமத்தில் மிகுந்த வசதி படைத்த ஜமீன் குடும்பத்தில் அக்டோபர் முப்பதாம் நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு உக்கிரபாண்டி தேவருக்கும் இந்திராணி அம்மையாருக்கும் மகனாக பிறந்தார். தேவரின் தாயார் இவருக்கு ஒரு வயது நிரம்பும் போதே காலமானார். இவர் தாயை இழந்த பின்பு இவரின் தந்தையார் குறுகிய காலத்திலேயே மறுமணம் புரிந்து கொண்டார். அந்த இரண்டாவது மனைவியாரும் இறந்த காரணத்தினால் உக்கிரபாண்டி Thevar மீண்டும் ஒரு திருமணம் புரிந்து கொண்டார். இதனால் முத்துராமலிங்க Thevar இவரின் உறவினர் முறை பாட்டியான பார்வதி அம்மாளின் பாதுகாப்பில் பசும்பொன்னை அடுத்துள்ள கல்லுப்பட்டி என்கிற கிராமத்தில் வளர்ந்தார். இளமை பருவத்தில் சைவ வெள்ளாளர் குலத்தில் பிறந்த குழந்தைசாமி பிள்ளை என்கிற குடும்ப நண்பரால் கல்வி கற்றார். குழந்தைசாமி பிள்ளை தேவரின் பள்ளி படிப்பிற்கு மிகுந்த சிரத்தை எடுத்து தனி கல்வி பயிற்சி அமைத்து கொடுத்தார். பின்னர் ஆரம்ப பள்ளி படிப்பை கமுதியில் உள்ள அமெரிக்கன் மிஷனரிஸால் நடத்தப்பட்டு வந்த பள்ளியில் முடித்தார். பின்னர் Thevar அவர்கள் திருப்பரங்குன்றம் அருகில் உள்ள பசுமலை மேல்நிலைப் பள்ளியில் சேர்ந்து படித்தார். பின்னர் மதுரையில் உள்ள யூனியன் கிறிஸ்டியன் மேல்நிலைப் பள்ளியில் சேர்ந்து பள்ளி படிப்பை முடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏற்பட்ட உடல்நலக் குறைவின் காரணத்தால் Thevar அவர்கள் பள்ளி படிப்பை முழுமையாக முடிக்க இயலவில்லை. தேவரின் தந்தையார் உக்கிரபாண்டி Thevar ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூன் ஆறாம் நாள் இறந்தார். Thevar தனது வாழ்நாளில் முஸ்லிம்கள் மீது பற்றும் பாசமும் மிகுந்த மரியாதையுடன் பழகினார். தேவரை பெற்றெடுத்த தாய் இறந்துவிடவே தேவரின் பெரிய தாயார் திருமதி மீனலோசனி அம்மாள் தனது மகன் வெள்ளைச்சாமி Thevar அவருடன் சேர்த்து தேவருக்கும் தன் பாலை கொடுத்து வளர்த்தார். Thevar அவர்கள் பிறந்தது இந்து மதமாக இருந்தாலும் பால் குடித்து வளர்ந்தது இஸ்லாமிய மதமாகும். அவர் படித்தது கிறிஸ்டின் பள்ளிக்கூடமாகும். இவ்வாறு அவருடைய பிறப்பும் வளர்ப்பும் வாழ்க்கை முறையுமே ஒரு சமத்துவ அடிப்படையிலேயே ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டே வளர்க்கப்பட்டு வளர்ந்தும் வந்தார். தொடர்ந்து இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாகவே பல இடங்களில் பேசி வந்தார். இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது தமிழக முஸ்லிம்கள் நம் தாய் தமிழகத்தை விட்டு போகக்கூடாது என அன்பு கட்டளையிட்டார். Thevar இஸ்லாமியர்களை எதிர்த்தவர்களை தீவிரமாக எதிர்த்தார். இஸ்லாமியர்களை முழுவதும் ஆதரித்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு முதுகுளத்தூர் தாலுகாவில் உள்ள சாயல்குடி என்ற கிராமத்தில் சேதுராமன் செட்டியார் என்பவர் சுவாமி விவேகானந்தர் பெயரில் ஒரு வாசக சாலை திறந்தார். அந்த விழாவில் விவேகானந்தர் படத்தை திறந்து பேச அழைக்கப்பட்டிருந்த மதுரை கிருஷ்ணசுவாமி பாரதி வரவில்லை. அப்போது Thevar சாயல்குடி அருகேயுள்ள எஸ் இலந்தைக்குளம் என்ற கிராமத்திற்கு ஒரு பஞ்சாயத்திற்காக வந்திருந்தார். இதை அறிந்த சேதுராமன் செட்டியார் அங்கு சென்று தேவரை அழைத்து வந்து விழாவில் கலந்து கொண்டு பேச அழைத்தார். அதுவரை எந்த ஒரு மேடையிலும் பேசிராத Thevar விவேகானந்தரின் தத்துவங்களை பற்றி மூன்று மணி நேரம் பேசினார். அவரது சொற்பொழிவு அனைவரையும் கட்டி போட்டது. பின்னாளில் முதல்வராக இருந்த காமராஜரும் அப்போது இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தேவரின் பேச்சை கேட்டார். தேவரைப் போல பேசக்கூடியவர்களின் சேவை காங்கிரஸ் கட்சிக்கு தேவை என்று அப்போது அவர் கருதினார். அந்த அளவுக்கு தேவரின் பேச்சு ஈர்க்கும் சக்தியாக இருந்தது. இந்த சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் குற்றப்பரம்பரை சட்டம் குறிப்பிட்ட சமூகத்தினரை பெரிதும் வாட்டியது. தென்னாட்டு அரசியலில் Thevar கையில் எடுத்த இந்த குற்றப்பரம்பரை சட்டத்துக்கு எதிராக போராட்டம் என்கிற ஆயுதம் இவர் மீது தனித்தன்மையான அரசியல் நோக்கினை உண்டாக்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்து அப்போதைய மெட்ராஸ் மாகாணத்தில் மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி ஆகிய பகுதிகளில் அமலில் இருந்த குற்ற பரம்பரை சட்டம் என்கிற சட்டத்துக்கு எதிராக Thevar அவர்கள் முதல் முறையாக போராடினார். Thevar அவர்களின் அரசியல் பிரவேசத்திற்கு பின்புதான் இந்த போராட்டம் உச்சக்கட்டம் எட்டியது. இந்த சட்டத்தினை எதிர்க்கும்படி விழிப்புணர்வு உண்டாக்கும் வண்ணம் இவர் மேற்கொண்ட பகுதிகளில் சுற்றுப்பயணத்தையும் நிகழ்த்தினார். குற்றப்பரம்பரை சட்டத்தின் அவமானத்தை மக்களிடம் எடுத்து கூறி மக்களை திரட்டினார். ஆப்ப நாடு என அழைக்கப்படும் ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி, முதுகுளத்தூர், சாயல்குடி போன்ற பகுதிகளில் பத்தொன்பது கிராம மறவர் சமூகத்தை சேர்ந்தவர்களை இந்த சட்டத்தின் கீழ் அப்போதைய அரசு கைது செய்த பின்பு Thevar மிகப்பெரிய பிரச்சாரத்தினை கிராமங்கள் தோறும் நிகழ்த்தி மக்களை திரட்டி போராடினார். இந்த போராட்டத்தில் தேவருடன் இருந்த பி. வரதராஜலு நாயுடு, பெருமாள் Thevar, சசிவர்ண Thevar மற்றும் நவதீன கிருஷ்ண Thevar ஆகியோர் இணைந்த சமாதான பேச்சுவார்த்தை குழு நியமிக்கப்பட்டு அப்போதைய அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. ஆயினும் இந்த பேச்சுவார்த்தையில் ஏற்பட்ட தோல்வியால் இந்த சட்டம் ஆங்கிலேய அரசால் நீக்கப்படவில்லை. பின்னாளில் மீண்டும் தேவரின் தலைமையில் போராட்டம் சீற்றமடைந்து இந்த சட்டம் நீக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் குற்ற பரம்பரை சட்டம் நீக்கப்பட்டதற்கு காரணம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரே ஆகும்.
குற்றப்பரம்பரை சட்டத்தின் காரணமாக நீதி கட்சியின் அரசின் மீது இருந்த வெறுப்பு உண்டாகியது. இதன்பின் இந்த சட்டத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களின் சார்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு பர்மாவில் இருந்து திரும்பி வந்த Thevar தென் தமிழகத்தில் காங்கிரசின் வளர்ச்சிக்கு உழைத்தார். பின்னாளில் வந்த தேர்தலில் Thevar முதுகுளத்தூர் தொகுதியில் நீதி கட்சியின் வேட்பாளரை எதிர்த்து நின்று வெற்றியும் பெற்றார். இதுவே தேவரின் முதல் தேர்தல் வெற்றியாகும். இந்த வெற்றிக்கு பின்னர் Thevar மாவட்ட வாரிய தலைவரும் ஆனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு நடந்த மெட்ராஸ் மாகாண தேர்தலில் முதுகுளத்தூர் தொகுதியில் Thevar அவர்கள் இளைஞர்களை காங்கிரஸ் கட்சிக்கு உழைத்திடும்படி செயல் வீரர்களாக திரட்டினார். தேவரின் இந்த செயல்கள் நீதி கட்சியினருக்கு பெரும் தலைவலியாக அமைந்தது. இதனால் அந்த அரசாங்கம் தேவரை ராமநாதபுரத்துக்கு வெளியே பயணித்து பிரச்சாரம் செய்ய முடியாதபடி சட்டங்களும் கட்டுப்பாடுகளும் விதித்தது. இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு பிப்ரவரியில் ராமநாதபுரம் தொகுதியில் Thevar போட்டியிட்டார். இவரது அரசியல் வளர்ச்சியை கண்டு பயந்து போன ஆங்கிலேய நீதி கட்சி அரசு பலம் வாய்ந்த எதிர்க்கட்சி வேட்பாளராக ராமநாதபுரம் மன்னர் அவர்களை நிறுத்தியது. ஆனாலும் முத்துராமலிங்க Thevar அந்த தேர்தலில் ராமநாதபுரம் மன்னரை எதிர்த்து மாபெரும் வெற்றி பெற்றார். பின்வந்த தேர்தல்களில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் கட்சி மாகாணத்தினை ஆளும் கட்சியாக உருப்பெற்றது. இந்த காங்கிரஸ் கட்சி அரசு குற்றப்பரம்பரை சட்டத்தினை விலக்கும் என்று Thevar மிகுந்த எதிர்பார்ப்பில் இருந்தார். ஆனால் அப்போதைய புது அரசின் முதல்வரான ராஜகோபாலாச்சாரி அவர்கள் அந்த சட்டத்தினை நீக்கவில்லை. இது பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு பெரும் கோபத்தை ஏற்படுத்தியது. மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்துக்குள் அரிசனங்களை அழைத்து செல்ல வைத்தியநாத ஐயர் முடிவு செய்தார். ஆனால் எங்கு பார்த்தாலும் எதிர்ப்பு. இந்த நிலையில் ஆலய பிரவேச நடவடிக்கை குழு மதுரை எட்வர்ட் ஹாலில் கூடியது. Rajaji, Vaidyanatha Iyer, N M R Subburaman உள்ளிட்டோர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். அவர்களோடு பசும்பொன் முத்துராமலிங்க தேவரும் கலந்து கொண்டார். ஆலய பிரவேசம் அமைதியாக நடைபெற தேவரின் ஒத்துழைப்பும் உறுதிமொழியும் வேண்டும் என அவர்கள் கேட்டார்கள். அதற்கு அவர், என் சகோதரர்களான தாழ்த்தப்பட்ட மக்கள் அன்னை மீனாட்சி அம்மன் கோயிலில் ஆலய பிரவேசம் செய்கையில் அவர்களுக்கு தேவையான அனைத்து பாதுகாப்பையும் என் மக்கள் தருவார்கள். அன்னையை வணங்கி அவர்கள் வீடு திரும்பும் வரை அவர்களது பாதுகாப்புக்கு நான் உத்தரவாதம் தருகிறேன் என்றார். அந்த ரவுடி கும்பலை எச்சரிக்கிறேன். வைத்தியநாத ஐயர் அரிசன மக்களை அழைத்து வரும்போது அடியேனும் உடன் வருவேன். ஏதேனும் அசம்பாவிதம் நடந்தால் அந்த ரவுடி கும்பலை சந்திக்க வேண்டிய முறையில் சந்திப்பேன் என்று ஒரு துண்டு பிரசுரம் மூலம் Thevar அவர்களின் அறிக்கை வெளியானது. தேவரின் அறிக்கை கண்டு பயந்து போன அவர்கள் அந்த போராட்டத்தில் தலையிடவில்லை, விலகி சென்றார்கள்.
ஆலய பிரவேசம் அமைதியாக நடந்தது. எட்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் காலை பத்து மணிக்கு கக்கன், முருகானந்தம், பூவலிங்கம், சின்னையா, அரிஜன தேவாலய ஊழியர் முத்து என ஐந்து அரிசன சமூகத்தினரும் சேர்ந்து வைத்தியநாத ஐயருடன் ஆலயத்தில் நுழைந்து மீனாட்சி அம்மனை வணங்கினர், வழிபட்டனர். தமிழக வரலாற்றில் முதன் முதலில் அரிஜன, அதாவது தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் மீனாட்சி அம்மன் கோவிலுக்குள் சாமி கும்பிட காரணமாக இருந்தவர் பசும்பொன் முத்துராமலிங்க Thevar. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் Thevar அவர்கள் தொழிலாளர்களின் நலனில் அக்கறை செலுத்தினார். பசுமலையில் மகாலட்சுமி ஆலை தொழிலாளர் நல கூட்டமைப்பை உருவாக்கி தேவரை தலைமையேற்று நடத்தினார். மகாலட்சுமி ஆலை தொழிலாளர்கள் சங்கமும் மதுரா பின்னலாடை ஆலை தொழிலாளர் சங்கமும் இணைந்து நடத்திய போராட்டத்தினை Thevar தலைமை தாங்கி நடத்தினார். பணி நீக்கம் செய்யப்பட்ட தொழிலாளர்களை மீள் பணியில் அமர்த்தும் போராட்டத்தில் Thevar ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் பதினைந்தாம் நாள் கைது செய்யப்பட்டு சிறை சென்றார். இந்த போராட்டங்களில் வெற்றியும் பெற்றார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு மதுரை டிவிஎஸ் தொழிலாளர் சங்க தலைமை பொறுப்பையும் ஏற்றார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திரிபுரியில் நடைபெற்ற ஐம்பத்தி இரண்டாவது வருடாந்திர காங்கிரஸ் கூட்டத்தில் Thevar அவர்கள் கலந்து கொண்டார்கள். இந்த கூட்டத்தில் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களை எதிர்த்து பட்டாபி சீதாராமையா போட்டியிட்டார். சீதாராமையா காந்தியடிகளின் ஆதரவு பெற்றவராவார். ஆனாலும் போஸ் அவர்கள் தேவரின் ஆதரவோடு காங்கிரசின் தலைமை பொறுப்பில் அமர்ந்தார். Thevar தென்னிந்தியாவின் வாக்குகளை போஸுக்காக ஆதரவாக திரட்டினார். பின்னர் காந்தியின் தலையீட்டினால் போஸ் அந்த பொறுப்பை விட்டு விலகி ஜூன் இருபத்தி இரண்டாம் நாள் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியை நிறுவினார். காங்கிரஸ் கட்சியின் மீதான கருத்து வேறுபாட்டாலும் குற்றப்பரம்பரை சட்டத்தின் மீதான காங்கிரசின் நிலைப்பாட்டின் காரணத்தினாலும் Thevar நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுடன் இணைந்தார். பின்னாளில் செப்டம்பர் ஆறாம் நாள் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் மதுரைக்கு வந்திருந்த பொழுது Thevar அவர்கள் போஸை வரவேற்கும் விதமாக மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டினார். தேவரின் செல்வாக்கினாலும் காங்கிரஸ் விரோத போக்கினாலும் கலங்கிய அப்போதைய அரசு தேவரின் தொழிலாளர்களுடன் இணைந்த போராட்டங்களை காரணங்காட்டி மதுரா பாதுகாப்பு என்கிற பெயரில் Thevar மீது வழக்கு தொடுத்தது. இந்த வழக்கின் மூலம் Thevar மதுரையை விட்டு வெளியேற முடியாதபடிக்கு தடுக்க நினைத்தது. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் Thevar மதுரையிலிருந்து தனது சொந்த ஊரான பசும்பொன்னிற்கு பயணித்த பொழுது திருப்புவனத்தில் அவரை கைது செய்து திருச்சிராப்பள்ளி மத்திய சிறையில் பதினெட்டு மாத காலம் அடைத்தது.
இவரது கைது தமிழ்நாடு முழுவதும் அதிர்ச்சி பேரலை ஏற்படுத்தியது. பதினெட்டு மாதங்களுக்கு பின்னர் இவர் விடுதலையான பொழுது சிறை வாசலிலேயே இந்திய பாதுகாப்பு சட்டத்தினை காரணங்காட்டி மீண்டும் சிறையிலே அடைத்தனர். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் ஐந்தாம் நாள் விடுதலையானார். சிறைவாசத்துக்கு பின்பு மார்ச் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் வருடம் நடைபெற்ற சென்னை மாகாண தேர்தலில் முதுகுளத்தூர் தொகுதியில் போட்டியிட்ட Thevar போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதன் பின்னர் குற்றப்பரம்பரை சட்டம் நீக்கப்பட்டது. பின்னர் பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டில் காங்கிரஸ் கட்சியுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டின் காரணமாக பார்வர்டு பிளாக் கட்சி தனித்து பிரதான எதிர்க்கட்சியானது. இதில் Thevar ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் தமிழ்நாட்டின் தலைவரானார். இந்த பதவியில் Thevar அவர்கள் வாழ்நாள் முழுவதும் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி மூன்றாம் நாள் சுபாஷ் சந்திர போஸ் பிறந்த நாள் அன்று Thevar மீண்டும் தீவிர அரசியலில் இறங்கினார். அவர் நேதாஜி என்ற வார பத்திரிகையை தொடங்கி அவரே அதன் ஆசிரியராகவும் இருந்து வந்தார். அன்று இரவு மதுரை தமுக்கம் மைதானத்தில் நடந்த கூட்டத்தில் சுபாஷ் சந்திர போஸ் உயிருடன் உள்ளார் என்றும் அவர் விமான விபத்தில் இறந்ததாக கூறுவது பொய் எனவும் அவரை தாமே சந்தித்ததாக பகிரங்கமாக அறிவித்தார். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இறந்து விட்டதாக அறிவித்த அரசுக்கு இது பேரதிர்ச்சியாக இருந்தது. பின்னர் Thevar அவர்கள் கிட்டத்தட்ட ஓராண்டு காலம் எந்தவித அறிவிப்புமின்றி மறைந்திருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டில் மீண்டும் பொது வாழ்க்கைக்கு திரும்பினார். இப்படி மறைந்திருந்த காலங்களில் Thevar சீனாவிற்கும் கொரியாவிற்கும் இந்தியாவிலிருந்து யாருக்கும் தெரியாமல் பயணித்து அங்கிருந்த சுபாஷ் சந்திர போஸை சந்தித்து வந்தார். பின்னாளில் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியில் ஏற்பட்ட பிளவினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் கட்சி இரண்டாக உடைந்தது. இந்த பிரிவினையில் Thevar சார்ந்திருந்த பிரிவு மட்டுமே இன்றும் நிலைத்திருக்கிறது. அதுதான் தமிழ்நாடு ஃபார்வர்ட் பிளாக் கட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு சுதந்திர இந்தியாவின் முதல் பொது தேர்தல் நடைபெற்றது. இதில் மத்தியிலும் மாநிலத்திலும் காங்கிரஸ் அல்லாத ஆட்சியை ஏற்படுத்த வேண்டும் என்கிற முனைப்புடன் ஃபார்வர்ட் பிளாக் கட்சி போட்டியிட்டது. லோக்சபா மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் என இரண்டு தேர்தல்களும் ஒரே நேரத்தில் நடந்தன. இதில் Thevar அவர்கள் அருப்புக்கோட்டை லோக்சபா தொகுதியிலும் முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதியிலும் போட்டியிட்டார். இரண்டிலுமே வெற்றி பெற்றார். இதில் Thevar அவர்கள் லோக்சபா பதவியை துறந்து சட்டமன்ற உறுப்பினராக பதவியேற்று மதராஸ் சட்டமன்ற உறுப்பினர் குழுவில் இடம்பெற்றார். இந்த தேர்தலுக்கு பின் காங்கிரஸ் மெட்ராஸ் சட்டமன்றத்தில் தனது பெரும்பான்மையை இழந்தது. மேலும் Thevar கம்யூனிஸ்டுகளுடன் இணைந்து காங்கிரஸ் அல்லாத ஆட்சியை நிறுவ முனைந்தார். ஆளுநர் அவர்கள் சி ராஜகோபாலாச்சாரியார் அவர்களை முதல்வராக நியமித்தது. தனக்கு துரோகம் செய்த காங்கிரஸை அன்றே அடியோடு ஒழித்தார் Thevar.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஃபார்வர்ட் பிளாக் கட்சியில் மீண்டும் ஒரு பிளவு ஏற்பட்டது. இந்திய தேசிய காங்கிரஸ் சகோதரத்துவத்தை ஆதரித்தது. மோகன் சிங் மற்றும் சீல் பந்திரா யாகி போன்ற தலைவர்கள் ஃபார்வர்ட் பிளாக்கின் முக்கிய தலைவர்கள் காங்கிரசுடன் இணைய முற்பட்டனர். இந்த முடிவை கட்சியின் பிற தலைவர்கள் ஏற்க முன்வரவில்லை. ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தனித்தே இருக்க வேண்டும் என்று விரும்பினார்கள். இருப்பினும் மோகன் சிங், யாகி ஆகியோர் தன்னிச்சையாக காங்கிரஸ் கட்சியில் இணைந்தனர். இந்த தருணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினொன்று முதல் பதினைந்து தேதிகளில் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் நிர்வாகிகள் கூட்டம் நாக்பூரில் நடந்தது. இதை சிங், யாகி ஆகியவர்கள் புறக்கணித்தார்கள். இதில் ஹேமந்த் குமார் போஸ் அவர்கள் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். மேலும் ஹல்டல்கர் பொதுச் செயலாளராகவும் Thevar அவர்கள் துணைத் தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு Thevar அவர்கள் பர்மா வாழ் தமிழ் மக்களின் அழைப்பை ஏற்று இரண்டாம் முறையாக பர்மா சென்றார். அங்கு பர்மா வாழ் தமிழர்கள் ஏற்பாடு செய்திருந்த பல்வேறு அரசியல் மற்றும் ஆன்மீக நிகழ்ச்சிகளில் பங்கேற்றார். அங்கு அவருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் நாள் பொது தேர்தலை சந்திப்பதற்காக தாயகம் திரும்பினார். தமிழ்நாட்டில் காங்கிரஸ் அல்லாத ஆட்சி அமைக்கும் பொருட்டு ஃபார்வர்ட் பிளாக் கட்சி உழைத்துக் கொண்டிருந்த வேளையில் மெட்ராஸ் மாநிலத்தில் புது பரிணாமமாக காங்கிரஸ் கட்சி இரண்டாக உடைந்தது. ஸ்ரீ ராஜகோபாலாச்சாரி அவர்களின் தலைமையில் காங்கிரஸ் ரீஃபார்ம் கமிட்டி என்கிற பிரிவில் காங்கிரஸ் இரண்டாக உடைந்தது. Thevar இந்த முறை தனது முன்னாள் அரசியல் எதிரியான ராஜகோபாலாச்சாரி அவர்களுடன் அமைதியை பேணினார். இதன் காரணமாக ஃபார்வர்ட் பிளாக் கட்சியும் காங்கிரஸ் ரீஃபார்ம் கமிட்டி கட்சியினரும் காமராஜர் தலைமையிலான காங்கிரஸ் கட்சியை தோற்கடிக்க தேர்தலில் இணைந்து பணியாற்றினார்கள். இந்த தேர்தலிலும் Thevar அருப்புக்கோட்டை தொகுதியில் லோக்சபா உறுப்பினருக்கும் முதுகுளத்தூர் தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினருக்கும் போட்டியிட்டார். இந்த முறையும் இரு தொகுதி தொகுதிகளிலும் வென்றார். இந்த முறை Thevar சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்தார். Thevar முதுகுளத்தூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்த காரணத்தினால் இந்த தொகுதிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை ஒன்றாம் நாள் அன்று இடைத்தேர்தல் நடத்தப்பட்டது. இதில் தேவரின் ஆதரவு பெற்ற ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் வேட்பாளர் சசிவர்ண Thevar வெற்றி பெற்றார். இந்த தேர்தல் முடிவு அறிவிப்பு நேரங்களில் ராமநாதபுரம் மற்றும் அதனை சுற்றிய பகுதிகளில் பதற்றம் நிலவியது. இது பின்னர் கலவரமாக வெடித்தது. ஃபார்வர்ட் பிளாக் கட்சிக்கு அணுகிய ஆதரவு அளித்து வந்த மறவர் இனத்தவருக்கும் காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவு அளித்து வந்த தலித் இனத்தவர்களுக்கும் பெருமளவு மோதிக்கொண்டனர். இந்த கலவரம் ராமநாதபுரத்தை சுற்றியுள்ள கிராம பகுதிகளுக்கும் வேகமாக பரவியது. இதில் பலர் கொல்லப்பட்டார்கள். ஆயிரக்கணக்கான வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டன.
இந்த கலவர நேரத்தில் லோக்சபா கூட்டத்தொடரில் கலந்து கொள்வதற்காக ஜூலை பதினேழாம் நாள் டெல்லி சென்றிருந்த Thevar செப்டம்பர் ஒன்பதாம் நாள் திரும்பவும் தென் தமிழகம் வந்தார். செப்டம்பர் பத்தாம் நாள் நடந்த அமைதி பேச்சுவார்த்தை கூட்டத்தில் சசிவர்ண Thevar மற்றும் வேலு குடும்பனுடன் முத்துராமலிங்க தேவரும் கலந்து கொண்டார். காங்கிரஸ் சார்பில் ஆறு தலித் தலைவர்களும் மேலும் பல நாடார் சமூக தலைவர்களும் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் அனைத்து சமூகத்தவரும் இணக்கமாக வாழ்வதென்று முடிவு செய்யப்பட்டு கூட்டம் கலைந்தது. கூட்டத்தில் தேவேந்திரகுல வேளாளர் என்ற பள்ளர் சமுதாயத்தைச் சேர்ந்த மக்களின் பிரதிநிதித்துவம் குறித்து இம்மானுவேல் சேகரனுக்கும் தேவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது Thevar தேவேந்திரகுலம் சார்பில் கலந்து கொண்ட இம்மானுவேல் என்பவரின் பிரதிநிதித்துவம் குறித்து கேள்வி எழுப்பினார். இதனால் அமைதி அறிக்கையில் அவருடன் கையொப்பமிட முடியாது என்று தெரிவித்தார். இதனால் தனித்தனி அறிக்கைகளில் கையெழுத்து பெறப்பட்டு பேச்சுவார்த்தை முடிவுக்கு வந்தது. மறுநாள் பரமக்குடியில் இம்மானுவேல் சேகரன் கொல்லப்பட்டார். இந்த அரசியல் படுகொலை நிகழ்வு சில தினங்களில் சாதி சண்டையாக உருவெடுத்து தென் மாவட்டங்கள் சாதி கலவரத்தில் பற்றி இருந்தன. கலவரம் காவல்துறை மூலம் கட்டுக்குள் அடக்கப்பட்டு சிறிது நாளில் Thevar அவர்கள் பாதுகாப்பு சட்டத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். பின்னர் இந்த பாதுகாப்பு சட்ட வழக்கு இம்மானுவேல் சேகரன் கொலையில் Thevar சதி திட்டம் தீட்டியதற்காக குற்றம் சாட்டப்பட்டு கொலை வழக்காக மாற்றப்பட்டது. பின்னர் புதுக்கோட்டை நீதிமன்றம் இந்த வழக்கு சம்பந்தமாக வழக்குகள் வாதாடப்பட்டன. ஃபார்வர்ட் பிளாக் கட்சி Thevar மீதான இந்த வழக்கு அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக Thevar மீது போடப்பட்டது என்று கண்டனம் தெரிவித்தது. பின்னர் இந்த வழக்கின் முடிவில் Thevar குற்றமற்றவர், நிரபராதி என்று இந்த வழக்கறிஞர் ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் விடுவிக்கப்பட்டார். வழக்கிலிருந்து விடுதலை செய்யப்பட்ட Thevar ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற மதுரை நகராட்சி தேர்தலில் மும்முரமானார். இதில் கம்யூனிஸ்டுகள், இந்திய தேசிய குடியரசு காங்கிரஸ் மற்றும் ரீஃபார்ம் கமிட்டி, அதாவது காங்கிரஸிலிருந்து பிரிந்த கட்சி ஆகிய கட்சிகளுடன் இணைந்து ஃபார்வர்ட் பிளாக் கட்சி போட்டியிட்டது. இந்த தேர்தலின் பொழுதுதான் திராவிட முன்னேற்ற கழகமும் உருவானது. இதில் தேவரின் கூட்டு கட்சிகள் வெற்றி வாகை சூடின. இதுவே தமிழகத்தில் காங்கிரஸில் முதல் வீழ்ச்சியாகும். தொடர்ந்து வந்த தேர்தல்களில் Thevar அவர்கள் உழைத்ததின் காரணமாகவும் உடல்நலக் குறைவின் காரணமாகவும் பொது வாழ்க்கையிலிருந்து சிறிது காலம் விலகியிருக்க நேர்ந்தது. பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டில் மீண்டும் லோக்சபா தேர்தலுக்கு இவர் முன்னிறுத்தப்பட்டார். இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் Thevar ஒரே ஒரு பிரச்சார மேடையில் மட்டுமே தோன்றினார். இவருடன் ஸ்ரீ ராஜகோபாலாச்சாரி அவர்களும் இணைந்து தோன்றிய கடைசி பிரச்சார மேடை இதுவாகும். Thevar மீண்டும் இந்த தேர்தலில் வெற்றி பெற்ற பின்பு உடல்நலக்குறைவின் காரணமாக அப்போது நடைபெற்ற கூட்டத்தொடரில் பங்கேற்க டெல்லி செல்ல முடியவில்லை.
உடல்நிலை பாதிக்கப்பட்டு இருந்த பசும்பொன் Thevar அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தாம் தேதி அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி அதிகாலை ஐந்து மணி அளவில் மரணமடைந்தார். அவரது உடல் மறுநாள் அக்டோபர் முப்பதாம் தேதி பசும்பொன்னில் வள்ளலாரின் முறைப்படி பூஜை நடத்தி அமர்ந்த நிலையில் அடக்கம் செய்யப்பட்டது. மரணமடைந்த தேவருக்கு ஒரு யோகியை போல் அடக்கம் செய்தார்கள். அஞ்சலியில் அப்போதைய சூப்பர் ஸ்டாராக இருந்த எம்ஜிஆர், சிவாஜி கணேசன் போன்ற எஸ் எஸ் ராஜேந்திரன் போன்ற நடிகர்கள் அனைவரும் பசும்பொன்னில் கலந்து கொண்டனர். அறிஞர் அண்ணாவும் கலந்து கொண்டார். தமிழ்நாடு முழுவதும் இருந்து மக்கள் பசும்பொன் கிராமத்துக்கு சென்று அஞ்சலி செலுத்தினார்கள். ஜாதி மதம் வேறுபாடு இன்றி அவருக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் பசும்பொன்னில் அஞ்சலி செலுத்த வந்திருந்தனர். ஆன்மீகவாதி, அரசியல்வாதி, தேசியவாதி, சமூக சீர்திருத்தவாதி, ஒழுக்கம், உண்மை, உழைப்பு, நீதி, நெறி, நேர்மை, நியாயம், தர்மம் என சமத்துவம் என உலகில் யாரும் வாழாத ஒரு ஒழுக்கமான மனிதராக, அரசியல் தலைவராக, ஆன்மீகவாதியாக, தேசியவாதியாக வாழ்ந்த ஒரே ஒரு உயிர் பசும்பொன் முத்துராமலிங்க Thevar என்பது மிகப்பெரிய வரலாறு. அவருடைய கொள்கைகள் மிகவும் விசித்திரமானது. ஆன்மீகம், தேசியம், பொது உடைமை, ஏகாதிபத்திய எதிர்ப்பு, ஜாதிய எதிர்ப்பு மற்றும் காங்கிரஸ் அல்லாத ஆட்சி என அவர் கொள்கைகளை முழக்கினார். பசும்பொன் முத்துராமலிங்க Thevar அவர்களுடைய வாசகங்கள் மக்களிடம் பிரபலமானவை. தேசியம் எனது உடல், தெய்வீகம் எனது உயிர். ஜாதி பார்ப்பவன் அரசியலுக்கு லாய்க்கு இல்லை. ஜாதி பார்ப்பவன் தெய்வத்தை வணங்குவதில் அர்த்தமில்லை. ஜாதிக்காக எதையும் செய்பவன் அரசியலில் புகுந்தால் அரசியல் கெடும். சாதியும் நிறமும் அரசியலுக்கும் இல்லை, ஆன்மீகத்துக்கும் இல்லை. வீரமற்ற விவேகம் கோழைத்தனம், விவேகமற்ற வீரம் முரட்டுத்தனம். வீரம் மட்டுமே உனது எதிரியையும் உன்னை மெச்ச வைக்கும். தேசியவாதிக்கு தேசமே குறி, அரசியல்வாதிக்கு தேர்தலை குறி. உண்மையான தலைவன் மாலையையும் தூக்குமேடை கயிற்றையும் சமமாக மதித்து ஏற்றுக்கொள்வான். அக்கிரம செயல்களை கண்டிப்பதும் நியாயமான செயல்களை காணும்போது அதனிடம் அனுதாபம் கொள்வதும் மனித ஜென்மத்திற்கே உரிமையான குணமாகும். யாவரும் வாழ்க என்று சொல்லுங்கள், ஒழிக என்று ஏன் சொல்ல வேண்டும்? நல்லவைகள் வாழ்ந்தால் நீங்கள் நினைக்கிற கெட்டவைகள் ஒழியத்தானே செய்யும். தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள். இது போன்ற அவருடைய தத்துவங்களும் தமிழக மக்களிடம் பிரபலமானவை.
தேசியவாதியான பசும்பொன் முத்துராமலிங்க Thevar இந்தியாவின் மறைக்க முடியாத மறக்க முடியாத ஒரு காவியம் வரலாறு. தமிழர்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய மிக பெரும் வரலாறு பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் வாழ்க்கை வரலாறு.